Kamal Haasan நடிப்புல மணிரத்னம் இயக்கத்துல thug life படம் உருவாகி வருகிறது. இந்த படத்தினுடைய ஷூட்டிங் அண்மையில் செர்பியாவில் துவங்கியதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில thug life படத்தில் நடிப்பதாக கூறப்பட்ட dulquer salmaan கால்சீட் பிரச்சனை காரணமாக படத்திலிருந்து விலகி இருக்கிறார். thug life படத்தில் துல்கர் சல்மானுக்கு பதிலாக வேறொரு நடிகரை நடிக்க வைக்கும் முயற்சியில் படக்குழுவினர் தீவிரமாக இறங்கியிருக்கிறார்கள். கோலிவுட் சினிமாவின் பிரம்மாண்ட படைப்பாக thug life படம் உருவாகி வருகிறது. நீண்ட இடைவேளைக்கு பிறகு கமல் மணிரத்னம் காம்போ இந்த படத்தில் இணைந்திருக்கு. அண்மையில் இதன் ஷூட்டிங் செர்பியாவில் துவங்கியது. இந்த நிலையில் thug life படத்தில் யாரும் எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் நடந்துள்ளதாக தகவல் வெளியாகி ரசிகர்களின் எதிர்பார்ப்பினை எகிற வைத்திருக்கு. விக்ரம் படத்தின் வெற்றிக்கு பிறகு கமல்ஹாசனின் மார்க்கெட் வேல்யூ எகிரவிட்டது. தனது தீவிர ரசிகர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல கமல் நடித்து வெளியான இந்த படம் கோலிவுட் சினிமாவையே திரும்பி பார்க்க வைக்கும் அளவிற்கு வசூலை வாரி குவித்தது. இந்த படத்தின் வெற்றிக்கு பிறகு நீண்ட காலமாக தயாரிப்பில் இருக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் 2 படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். இதனை அடுத்து மணிரத்னமோடு கூட்டணி அமைத்திருக்கிறார் கமல்ஹாசன். தமிழ் சினிமாவின் இரு பெரும் ஜாம்பவான்களான இவர்கள் இருவரும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் இணைந்திருக்கிறார்கள். த்ரிஷா, ஜெயம் ரவி, கௌதம் கார்த்திக், அபிராமி, ஐஸ்வர்ய லட்சுமி உள்ளிட்ட பலர் இணைந்து நடித்து வருகிறார்கள். கமல்ஹாசன் தற்பொழுது மக்களவைத் தேர்தலில் பிஸியாக இருப்பதால் அவர் இல்லாத காட்சியை மணிரத்னம் படமாக்கி வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில தக் லைஃபில் நடிக்கவிருந்த dulquer salmaan கால்சீட் பிரச்சனை காரணமாக படத்திலிருந்து விலகியதாக தகவல் வெளியானது. இதனால் அவருக்கு பதிலாக வேறு ஒருவரை நடிக்க வைக்கும் பணிகளில் படக்குழு இறங்கியிருக்கிறார்கள். அந்த வகையில துல்கர் சல்மானுக்கு பதிலாக சிம்புவை thug life படத்தில் நடிக்க வைக்க படக்குழுவினர் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட அவர் இந்த கதாபாத்திரத்தில் நடிக்க அதிக வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. சிம்பு அடுத்ததாக உலக நாயகனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனம் தயாரிக்கும் STR 48 படத்தில் நடிக்க இருக்கிறார். தேசிங்கு பெரியசாமி இயக்கும் இந்த படம் குறித்த அறிவிப்பு சில மாதங்களுக்கு முன்பாகவே வெளியாகி இருந்தாலும் இன்னமும் படப்பிடிப்பு துவங்கப்படாமல் இருக்கிறது. தொடர்ந்து இந்த படத்தின் ஷூட்டிங் தள்ளி போய் கொண்டே இருக்கிறது. இதனிடையே கமலின் thug life படத்தில் சிம்பு நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கு.